Hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஸ்டோரேஜ் பேக் எப்படி ஸ்டிச் பண்ணுறது நாம் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பேக் நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம எல்லாமே வந்து ஒரு வேஸ்ட்டான மெட்டீரியலில் தான் இந்த பேக் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதனுடைய ஹைட் வந்து 18 இன்ச்சு எடுத்துக்கிறேன். அகலம் வந்து 30 இன்ச்சு மார்க் பண்ணி இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ரைஸ் பேக்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் இந்த மாதிரி ஓரங்கள் ஃபுல்லாக வந்து தையல் போட்டு நம்ம எடுக்கணும்.
இப்போ இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு மடிப்பு பகுதியிலேருந்து ரெண்டு கார்னர்லேயும் ஒரு 3 இன்ச்சு சைஸில் மார்க் பண்ணிவிட்டு அந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுக்கணும். இந்த கட்டிங் எதுக்கு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக வந்து பேக்கை கீழே வைக்கும்போது பேக்கு கீழே வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ அந்த ஃப்ளாட்டுக்காக வேண்டி தான் நம்ம இந்த கட்டிங் வந்து பண்ணுறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துடுங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸான பேக் மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா ஹைட்டையும் வித்தையும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ்லேயும் நீங்கள் இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இதே மாதிரி தான் லைனிங் பீஸையும் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். இந்த மார்க்கிங் மடிப்பு பகுதியில் தான் நம்ம மார்க் பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த லைனிங் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ரேஷன் ஷாப்பில் கிடைச்ச வேஸ்ட்டு துணியை தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்டையும் அந்த மெட்டீரியல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி மெயின் கிளாத்தில் தான் நம்ம ஹேண்டில் வந்து அட்டாச் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு சென்டரில் மார்க் பண்ணணும். மார்க் பண்ண பிறகு அந்த மார்க்கிங்கில் இருந்து 1.5 இன்ச்சு லெஃப்ட் சைடும் மார்க் பண்ணணும். அதே மாதிரி மார்க்கிங்லேருந்து ரைட் சைடும் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு ஹேண்டில் அதில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ஸோ ஹேண்டில் வந்து இதே மாதிரி நம்ம ரெண்டு சைட்லேயுமே நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு சைட்லேயுமே வந்து அட்டாச் பண்ணி எடுத்தாச்சுது. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஹேண்டில் அட்டாச் பண்ணி எடுக்கணும். ஹேண்டில் அட்டாச் பண்ணும்போது மெயின் கிளாத்தில் இந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கணும். ஸோ அட்டாச் பண்ண பிறகு நம்ம லைனிங் பீஸை இதுக்கு மேலே வச்சு ரெண்டு சைடு எண்டுலேயுமே வந்து ஒரு ஸ்ட்ரைட் தையல் போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி தையல் ரெண்டு சைடும் போட்ட பிறகு நம்ம லைனிங் பீஸை தனியாகவும் மெயின் பீஸை தனியாகவும் இந்த மாதிரி நம்ம வந்து விரித்து வைக்கணும் துணியை. இப்போ இதில் ரெண்டு சைட்லேயுமே தையல் போட்டு எடுக்கணும். ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து தையல் போடணும். ஒரு சைடில் 5 இன்ச்சு கேப்பை விட்டுட்டு மற்ற எல்லாத்துலேயுமே வந்து தையல் போட்டு எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா லைனிங் பீஸில் வந்து 5 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு லைனிங்கில் மார்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னா திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம லைனிங்கில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து தையல் போட்டு எடுத்துடுங்க.
இப்போ இந்த 4 சைடு கார்னர்லேயும் நம்ம வந்து தையல் போட்டு எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டு எடுக்கணும். தையல் போடும்போது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும், உள்ளே இருக்க மெட்டீரியல்லையும் நம்ம தையல் வந்து விழுந்திருக்கா அப்படின்னு.
இதே மாதிரி எல்லா சைடுமே தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த 4 சைட்லேயுமே வந்து நம்ம தையல் போட்டிருக்கோம். அந்த தையல் போட்ட பிறகு இப்போ வந்து அந்த 5 இன்ச்சு கேப்போடு நம்ம திருப்பி எடுக்கணும்.
நீங்கள் கேப்பை விடுறது வந்து லைனிங்கில் தான் மறக்காமல் கேப் வந்து நம்ம விடணும். அப்போ தான் நமக்கு வந்து அதை திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டானா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் திருப்புறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக திருப்பி எடுத்துடுங்க. இந்த ஸ்டோரேஜ் பேக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பேக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் இருக்கும்போது நம்ம இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ திருப்பின பிறகு நம்ம அந்த ஓப்பனை வந்து தையல் போட்டு எடுக்கணும். ஸோ இதில் வந்து நம்ம மிஷின் யூஸ் பண்ணியும் இதை வந்து தையல் போட்டு எடுக்கலாம், அல்லது ஹேண்ட் ஸ்டிச் யூஸ் பண்ணியும் நம்ம இதை வந்து தைச்சி எடுக்கலாம். ஸோ நீங்கள் மிஷினில் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த தையல் போட்டிருக்கிறது தெரியும். ஆனால் ஹேண்டில் வந்து இன்விசிபிள் ஸ்டிச் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த தையல் தெரியாது, உள்ளாடி போயிடும். ஸோ அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து மேலே எலும்புனால இருக்குது. ஸோ அதுக்காக வேண்டி வந்து இது ஃபுல்லாக சுற்றி வந்து நம்ம டாப் ஸ்டிச்சு போட்டோம் அப்படின்னா வந்து நீட்டாக இருக்கும்.
டாப் ஸ்டிச் வந்து இந்த மாதிரி போட்ட பிறகு கீழே இதே மாதிரி ஒரு தையல் கூட போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டோரேஜ் பேக் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye, take care and happy learning.